நேற்றுக்கு சீஸ்ஃபயர் அறிவிப்புக்கு அப்புறமா நாலு முக்கியமான சம்பவங்கள் நடக்குது. ஒன்னு, ட்ரம்ப் வந்து நான் தான் இந்த சீஸ்ஃபயருக்கு காரணம், நான் தான் பேச்சுவார்த்தை நடத்தி வச்சேன் அப்படிங்கிறாரு. shehbaz sharif அவர்கள் தன்னுடைய நாட்டு மக்களை சந்தித்து இது ஒரு ஹிஸ்டாரிக் விக்டரி அப்படின்னு கிளைம் பண்றாரு. மூணாவது, சீஸ்ஃபயர் அறிவிப்பை மீறி பாகிஸ்தான் தொடர்ச்சியாக வயலேஷன்ல ஈடுபடுறாங்க, இந்தியா மீது தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க. நாலு, சம்பந்தமே இல்லாம இந்த நேரத்துல indira gandhi அவர்கள் ட்ரெண்ட் ஆகுறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம இந்த இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர்ல பாகிஸ்தான் செட் பண்ற நரேட்டிவுக்கும் இங்க இருக்கக்கூடிய சோகால் லெப்டிஸ்ட் எக்கோசிஸ்டம் ஸ்கெட்ச் போட்டு துல்லியமாக நடத்திய அந்த இன்ஃபர்மேஷன் வார்ஃபேருக்கும் பலியாகிட்டு இருக்கோம். அப்படி இந்த நாலு சம்பவங்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன, இன்டர்லிங்க் என்ன, நம்ம எப்படி தோத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. முதல்ல இந்த ட்ரம்ப்போட ட்வீட்லேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு, நைட்டு ஃபுல்லாக பேசி நான் தான் நாட்டாம பண்ணி இரண்டு தரப்புக்கும் ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தையில முடிஞ்சு நீங்க உங்க வேலையை பாருங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க, கொஞ்சம் காமன் சென்ஸை யூஸ் பண்ணி உடனடியாக இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஏதோ தான் தான் பெரிய டான் மாதிரி ஒரு டோன்ல அந்த ட்வீட் இருந்தது. அதாவது அமெரிக்கா தான் அமைதியை நிலைநாட்டுச்சான். எப்பேற்பட்ட அமெரிக்கா, இந்த வியட்நாம்ல, ஆப்கானிஸ்தான்ல, இன்னும் எங்கெல்லாம் வந்து பிரச்சனை இல்லையோ அங்கெல்லாம் மூக்கு நுழைச்சு இவங்க பிரச்சனையை உருவாக்கிட்டு உலகத்துல போர்னு அறிவிச்சிடக்கூடாது, போர்னு அறிவிச்சு அடுத்த செகண்ட் தானும் போய் உள்ள இருக்கேன் அப்படின்ட்டு அட்டண்டன்ஸ் போட்டு எல்லா இடத்துலையும் சர்வநாசம் செய்து ஜப்பான்ல நியூக்ளியர் பாம்பு போட்ட இவங்க கொஞ்சம் காமன் சென்ஸ் யூஸ் பண்ணி ரெண்டு நாடுகளும் சுமூகமாக உறவுல போயிட்டாங்க அப்படின்னு சொல்றதுதான் மிகப்பெரிய வேடிக்கையா இருக்கு. சரி, அதை விடுங்க, அவங்க ஏதோ ஒரு நரேட்டிவ் கிளைம் பண்றாங்க. ஆனா இதை இந்தியா ஒத்துக்குதா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களுடைய ட்வீட் என்ன இருக்கு? இரண்டு நாடுகள் நம்மளும் பாகிஸ்தானும் பேச்சுவார்த்தை நடத்தி தான் இந்த போர் நிறுத்தத்தை சாத்தியமாக்கினோம் அப்படின்னு சொல்லியிருக்காரா? ஒண்ணு. ரெண்டாவது, வெளியுறவுத்துறை செயலர் மிஸ்ரி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்றாரு?
Pakistan called the Director General of Military Operations of India. Uh, it was agreed between them that both sides would stop all firing and military action.
அவங்களுடைய டிஜிஎம்ஓ நம்மளுடைய டிஜிஎம்ஓக்கு கால் பண்ணாங்க, ரெண்டு பேரும் பேசினாங்க. அதுக்கப்புறமா நாங்க தான் பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம், சீஸ் ஃபயர் என்று அறிவிச்சது யாரு? நம்மளுடைய அமைச்சகம். ஸோ நம்மளுடைய அமைச்சகமோ அமைச்சரோ யாருமே ட்ரம்ப் அமெரிக்கா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. ஆனா மாறாக யாரை பயன்படுத்துறா அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டும். பாகிஸ்தானுடைய பிரதமர், பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் நேற்று இரவு மக்களை வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக சந்திக்கிறாரு. அவரு அமெரிக்காவுக்கு நன்றி, அமெரிக்கா தான் இந்த சீஸ்ஃபயருக்கு காரணமாக இருந்தது என்றும் குறிப்பிடுறாரு. அவர் அது மட்டும் சொல்லல, ஆசிம் முனீருக்கு நன்றி, சைனாவுக்கு நன்றி, இன்னும் நிறைய உலக நாடுகளுக்கு நன்றி, பாகிஸ்தான் மக்களே இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி, எல்லாரும் கொண்டாடுங்க அப்படிங்கிறாரு. ஒட்டுமொத்த பாகிஸ்தானும் உண்மையாகவே தான் ஜெயித்து விட்டதாக நம்பி வான வேடிக்கையெல்லாம் வெடிச்சு கொண்டாடுறாங்க. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றின்னு கிளைம் பண்றாங்க. அந்த நாட்டு மக்கள் ஒருத்தர் கூட எப்படி பாகிஸ்தான் இதை வெற்றி என்று கொண்டாடுகிறது, நம்மளுடைய பதினோரு ஏர் பேசஸ் தரைமட்டமாகி இருக்கு, லாகூர்ல நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் முற்றிலுமாக தகர்க்கப்பட்டிருக்கு, இந்தியா நடத்திய தாக்குதல்ல பாகிஸ்தானுடைய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு, நம்ம அனுப்பிச்ச எல்லா மிசைலையும் அவங்க இன்டர்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க அனுப்புற அட்டாக் நம்ம மேல விழுந்துகிட்டு இருக்கு. நம்ம பங்காளி சைனா கொடுத்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வேலைக்கே ஆகல. நம்மளுடைய சொந்தக்கார பசங்க தீவிரவாதிகளை நூறு பேரை கொன்னுட்டோம் அப்படின்னு கிளைம் பண்றாங்க இந்தியா. ஒன்பது இடத்துல ப்ரிசைஸ் டார்கெட் பண்ணி வீடியோ வெளியிடுறாங்க. இவ்வளவு நடந்த பிறகு நம்ம ஜெயிச்சிட்டோம்னு கிளைம் பண்றீங்களே எப்படின்னு யாரும் கேட்கல. ஆனா அந்த நாட்டு பிரதமர் இது வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி, பண்டிகையை கொண்டாடுங்கிறாரு. மக்களும் அப்படியே கொண்டாடுறாங்க. இது எப்பேற்பட்ட சீஸ் ஃபயர் அப்படிங்கிறத இந்த இடத்துல கவனிக்கணும். ட்ரம்ப் ட்வீட் போட்ட வெறும் மூணு மணி நேரம் மட்டுமே நீடித்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சீஸ் ஃபயர்னா பாகிஸ்தானுடைய இந்த சீஸ் ஃபயர் தான். அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக ceasefire violation ஈடுபடுறாங்க. இந்தியாவுக்குள்ள தாக்குதல் நடத்த முற்படுறாங்க. இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டமும் ஆஸ் யூஷுவல் அதை டிஃபெண்ட் பண்றாங்க. இதை தொடர்ந்து நைட்டு வெளியுறவுத்துறை செயலர் மிஸ்ரி அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல பாகிஸ்தான் சீஸ்ஃபயர் வயலேஷன்ஸ்ல ஈடுபடுறாங்க, இந்தியா ஃபுல் ஃபோர்ஸோட இதை எதிர்கொண்டுட்டு இருக்கு, எல்லாத்தையுமே நம்ம தகர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது பதிவு பண்றாரு அதிகாரப்பூர்வமாகவே.
There have been repeated violations of the understanding arrived at earlier this evening between the Directors General of Military Operations of India and Pakistan.
அப்போ ceasefire has ceased to exist அப்படிதானே? ட்ரம்ப் சொன்னதை இந்தியா கேட்டு விட்டது, ஆனா பாகிஸ்தான் கேட்காம சீஸ்ஃபயரை வயலேட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ ட்ரம்பையே கதற விட்ட ஒரு பிரதமர் யாரு? shehbaz sharif அவர்கள். ஆனா இந்த பக்கம் இந்தியா பாத்தீங்கன்னா ஒரு சர்வ வல்லமை பொருந்திய சூப்பர் பவரான அமெரிக்கா கிட்ட மண்டிட்டு விட்டது அப்படின்னு ஒரு நரேட்டிவ் இங்க செட் பண்றாங்க. ஏன்னா பாகிஸ்தான் கேட்கல, இந்தியா அடிபணிந்து விட்டது. இதே மாதிரி அப்படியே ஒரு கம்பாரிசன் டிரா பண்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டுக்கு. அங்கதான் indira gandhi அவர்கள் உள்ள வராங்க. அமெரிக்கானுடைய பிரஷருக்கு ஈல்டாகாம அமெரிக்காவையும் எதிர்த்து தனி நாட்டையே உருவாக்குனவங்கடா indira gandhi. ஆனா இப்ப பாருங்க, இந்திய அரசாங்கம் ரொம்ப வீக்காக இருக்கு என்று ஒட்டுமொத்த நாட்டினுடைய முறையில டவுன் பண்றதுக்காக இங்கு ஒரு டார்கெட்டட் அட்டாக் சோசியல் மீடியால மக்கள் மனசுக்குரிய நம்பிக்கையை சீர்குலைக்கும் விதமாக தன்னுடைய அரசாங்கத்தின் மேல மக்கள் நம்பிக்கை இழக்க வேண்டும் என்பதற்காக அந்த அட்டாக் நடக்குது. இதுல நம்மில் பலரும் ஈல்ட் ஆகிட்டு இருக்கோம். அவங்க சொல்ற அந்த நரேட்டிவை நம்ம பை பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதுதான் கொஞ்சம் கசப்பான உண்மை. இது எப்படி சொல்றோம்னா, நம்மளுடைய சேனலுடைய கமெண்ட் செக்ஷன்லையும் ட்விட்டர்லையும் நிறைய பேர் இந்த ஒரு குறிப்பிட்ட கருத்தை பதிவிடுறதை பார்க்க முடியுது. என்னது?
இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் வீக் ஆகிருச்சு, இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு முதுகெலும்பில்லை, நான் ஒரு பாஜக ஆதரவாளன் தான், நானே சொல்கிறேன், நான் டிசப்பாயிண்டடாக இருக்கேன் அப்படின்னு பதிவிடுறாங்களா? இந்த போஸ்ட் எல்லாம் பாகிஸ்தானி அபிஷியல்ஸ் எடுத்து ஷேர் பண்றாங்க. பாருங்க, இந்திய மக்கள் தன்னுடைய நாட்டு அரசாங்கத்தின் மேல நம்பிக்கையை இழந்துகிட்டு இருக்காங்க, இதுதான் உண்மையான நிலை, நாம் இந்த இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர்ல வென்றுகிட்டு இருக்கோம், இந்த போர்ல நம்ம ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம் என்று அவர்களுக்கு அது தீனியாக உபயோகப்படுகிறது. இப்ப புரியுதா பாகிஸ்தானுடைய அந்த ஒரு தூண்டிலுக்கு நாம் இரையாகிட்டு இருக்கோம். இவங்க உடனே indira gandhi அவர்கள் இழுக்க வேண்டியது, indira gandhi அவர்கள் ஒரு இரும்பு பெண்மணி, அவங்களுக்கு முதுகெலும்பு இருந்தது, அதனால பாகிஸ்தானை இரண்டாக உடைத்தார்கள். இந்த ஒரு கிளைமு, அதுவும் இந்த ஒரு கம்பேரிசன் எப்படி சம்மந்தமே இல்லாத ஒரு சுத்த ஹம்பக்கான ஒரு கம்பேரிசன் என்றால் அன்றைய காலகட்டம் எப்படி இருந்தது? பாகிஸ்தான்ல, அது குறிப்பாக ஈஸ்ட் பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா ரத்த ஆறு ஓடியது. யாயா கான் என்ற பாகிஸ்தானிய தளபதி அங்க நரவேட்டை ஆடினாரு வங்கதேசத்தினரை. அப்போது ஈஸ்ட் பாகிஸ்தானியர்களை சுட்டு வீழ்த்தினாரு. கோடிக்கணக்கான வங்கதேசத்தினர் இந்திய எல்லைகளுக்கு வந்து சரணடைஞ்சாங்க, எங்களை எப்படியாவது அகதிகளாக ஏற்றுக்கோங்கன்ட்டு. அவ்வளோ ஒரு கலைபரமான சுச்சுவேஷன். லட்சக்கணக்கான உயிரிழப்புகளுக்கு அப்புறமா india அங்கு தலையிட்டது. தலையிட்டு பதிமூன்றே நாட்கள்ல சுதந்திர பங்களாதேஷ உருவாக்கி கொடுத்தோம். அப்போ ஒட்டுமொத்த பங்களாதேஷனுடைய சப்போர்ட் இந்தியாவுக்கு இருந்தது. இப்போ இருக்கிற பிரைம் மினிஸ்டர் அப்பா நம்ம ஜெயிச்சிட்டோம்ப்பா, எல்லாரும் கொண்டாடுங்கப்பா அப்படின்னு சொல்ற ஒரு பொய்யான ஃபேக்கான ஒரு கிளைம்ஸை நம்பிட்டு பொதுமக்கள் அங்க கிடையாது. என்டையர் ஈஸ்ட் பாகிஸ்தான் இந்தியாவுடைய அந்த ராணுவ தலையீடை வரவேற்றது. இன்னொரு பக்கம் இந்த ஒரு தொண்ணூத்தி மூன்றாயிரம் வீரர்கள், பாகிஸ்தானுடைய வீரர்கள் இந்தியாவிடம் சரணடைந்த பிறகு இந்தியாவுக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பலரும் அதான் கிரிட்டிசிசமா வைப்பாங்க. indira gandhi அவர்கள்ட்ட ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது, ரெண்டு முக்கியமான பிரச்சனைகளை சரி செய்வதற்கு. நீங்க இந்த முக்கியமான ரெண்டு டிமாண்ட்ஸை ஏத்துக்கிட்டாதான் பாகிஸ்தான் உங்களுடைய ராணுவ வீரர்களை எங்களால திருப்பி கொடுக்க முடியும். என்ன சிக்கன் நெக் ப்ராப்ளம் நீங்க பார்த்துருப்பீங்க, நார்த் ஈஸ்டா இந்தியாவுடைய மெயின்லேண்டோட கனெக்ட் பண்ற அந்த ஒரு குறிப்பிட்ட லேண்ட் மாஸை இன்னும் விரிவுபடுத்துவதற்கான அங்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஏன்னா பங்களாதேஷ் சுதந்திரமாக உருவாகிடுச்சு, ஒரு லேண்ட் நெகோசியேஷன் பண்ணிருக்கலாம், பண்ணிட்டு அந்த சிக்கன் நெக் ப்ராப்ளம் indira gandhi அவர்கள் தீர்த்திருக்கலாம். தீர்த்தாங்களா? இல்லை. சரி, இந்த பக்கம் பிஓகே பாகிஸ்தானி ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருந்து பாகிஸ்தானுடைய படைகள் விட்ரா ஆனாதான் உங்களுடைய படைகள் தொண்ணூத்தி மூன்றாயிரம் வீரர்களை நாங்கள் வெடிவைப்போம் என்று indira gandhi சொன்னாங்களா? இல்லை, சொல்லவில்லை. டாக்டிக்கலாக தொண்ணூத்தி மூன்றாயிரம் வீரர்கள் பிடிபட்டாலுமே அதனுடைய பலனை india அப்போது அனுபவிக்கவில்லை. ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக அப்பர் ஹேண்ட்ல இருக்க வேண்டிய நம்ம நெகோசியேஷன் டேபிள்ல அடிச்சு பேசியிருக்க வேண்டிய indira gandhi அவர்கள் கடைசியாக அமைதி ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு ஒட்டுமொத்தமாக சீஸ் ஃபயர் அப்படின்னு முடிச்சிட்டாங்க. இந்த ஒட்டுமொத்த வரலாறு இது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். ஆனா எதற்காக இந்த நேரத்துல இந்த நேரத்துல ட்ரெண்ட் பண்றாங்க? indira gandhi அப்படிங்கிற பேரு இப்போ எங்க ரெலவெண்ட்டாக இருக்கு? அதுலேயும் ஒரு ஹிடன் அஜெண்டா. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மக்களுடைய அந்த முறையில், ஒரு போர் சூழலில் இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த முறையில நீங்க டிமாரலைஸ் பண்ணி விட்டா ரொம்ப எளிதாக அந்த போர்ல அந்த நாடு கொஞ்சம் பின்னடைவை சந்திக்கும். உலகம் முழுக்க பல உதாரணங்கள் எடுத்துக்கொண்டே போகலாம். ஒரு நாடு எப்படி லோக்கல் சப்போர்ட் இல்லாம லோக்கல் மக்களுடைய சப்போர்ட்டை இழந்ததன் காரணமாக அந்த போரை தோற்றுக்கு என்பதற்கு அதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக சர்வ வல்லமை பொருந்திய யுஎஸ்ஏ வியட்நாம் என்ற அந்த சின்ன நாட்டுக்கிட்ட மிலிட்ரி மைட், அவ்வளோ பெரிய மிலிட்ரி மைட் கிடையாது, பட் இருந்தாலுமே லோக்கல் சப்போர்ட், பப்ளிக் சப்போர்ட் இதன் காரணமாக, அது இல்லாததன் காரணமாக, பப்ளிக் கொடுத்த ப்ரெஷரின் காரணமாக யூஎஸ்னுடைய ட்ரூப்ஸ் பின்வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார்கள். பிளஸ் வியட்நாம்ல மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை இந்தியாவுக்கு வரணுமா? ஒட்டுமொத்த நாட்டினுடைய ஒற்றுமை, அந்த ஒற்றுமை தான் நம்மளுடைய பலம். நாட்டு மேல, அரசாங்கத்தின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை சீர்குலைப்பதன் மூலமாக எப்படியோ அவங்களால ஆர்மி ரீதியாக, இராணுவ ரீதியாக நம்மள்ட்ட போர் புரிஞ்சு ஜெயிப்பதுக்கெல்லாம் கற்பனைக்கும் எட்டாத ஒரு விஷயம் அவங்களுக்கு. அதனாலதான் இந்த முறையில உடச்சி விட்டு கம்மி பண்ணி விட்டு இப்ப சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர்ல ஜெயிக்கலாம், அப்படி ஏதாவது ட்ரை பண்ணலாம் என்று Pakistani influenced social media handles மற்றும் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இதை திட்டமிட்டு நைட்டு ஃபுல்லாக பரப்பியிருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக இதை வந்து நாங்கள் எங்களோட டீம் கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணி அனலைஸ் பண்ணதில் அவங்களுக்கு இதுதான் கிடைச்சிருக்கு. இவங்க சொல்லக்கூடிய அந்த நரேட்டிவ்க்கு பல இந்தியர்கள் பலியாகி இருக்காங்க. அவர்களுடைய கமெண்ட்ஸ்ல போய் ஆமா நீங்க சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு பதிவிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போயிருக்குன்னா, ஒரு சில பாகிஸ்தானி ஹேண்டில்ஸ் சோஷியல் மீடியாவில், குறிப்பாக இன்ஸ்டாகிராமில் பதிவிடுறாங்க, டியர் இந்தியன்ஸ், ஆமா உங்களுடைய கவர்மெண்ட் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு, பட் இருந்தாலும் மே காட் பிளெஸ் you அப்படிங்கிறாங்க. நக்கலை அவ்வளோ சர்க்கியாஸ்டிக்கா பாசம் பொங்குற மாதிரி நடிச்சு அகைன் பாத்தீங்களா சைக்கலாஜிக்கலா எப்படி விளையாடுறாங்கன்ட்டு. பாகிஸ்தான் மக்களை ஏமாத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸிங்க. இந்த வாரில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அவங்க நம்ப வைக்கிறது பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு பாகிஸ்தான்ற நாடே ரெண்டாக உடஞ்சுது, தொண்ணூத்தி மூன்றாயிரம் வீரர்கள் சரணடைஞ்சிட்டாங்க. ஆனா இருந்தாலுமே இன்னி வரைக்கும் பாகிஸ்தான் மக்கள் என்ன நம்ப வச்சிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் தான் அந்த வாரில் ஜெயிச்சிருக்கு, இந்தியா தோத்து போயிருச்சுன்னு நம்பிட்டு இருக்காங்க இன்றைய வரைக்கும். அவங்களுக்கு நேத்திக்கு shehbaz sharif அவர்கள் சொன்னதை நம்புறது பெரிய விஷயம் கிடையாது, நம்பிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? நாம எப்படிங்க நம்பலாம்? வெறும் த்ரீ ஃபோர் டேஸ்ல பாகிஸ்தானுக்கு அகெயின்ஸ்டா நம்ம நிறைய டாக்டிக்கல் விக்டரிஸை பெற்றிருக்கோம். உதாரணத்திற்கு உலகத்திற்கு ஒரு மெசேஜ் கொடுத்திருக்கோம். பெஹல்காம் தாக்குதல்ல ஈடுபட்ட பயங்கரவாதத்திற்கு ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியா மீது கை வைத்தால் நாங்கள் எங்கிருந்தாலும் அடிப்போம், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருந்தாலும் அடிப்போம், பாகிஸ்தான்குள்ளேயே போய் புகுந்தாலும் அடி அடிப்போம் என்ற ஒரு மெசேஜ். ரெண்டாவது, தீவிரவாதிகளுக்கு சொர்க்க பூமியாக இருந்து நிறைய தீவிரவாதிகள் உருவாவதற்கு காரணமாக இருந்த அந்த இன்டாக்டினேஷன் சென்டர் பஹவல்பூர்ல இருந்ததை நம்மளுடைய பிரெசிஷன் டார்கெட் மூலமாக அதை டார்கெட் பண்ணியிருக்கோம். அங்க பஹவல்பூர்ல மௌலானா மசூத் அசாதினுடைய குடும்பத்தினர் பலர் அந்த அந்த தாக்குதல்ல இறந்திருக்காங்க. இந்தியா நடத்தின இந்த துல்லிய தாக்குதல்ல ரொம்ப தேடப்படுற ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான தீவிரவாதிகள் பலர் கொல்லப்பட்டன. இதை நேற்றுக்கே ப்ரெஸ் பிரீஃபிங்கில் சொல்லியிருந்தாங்க. ஸோ ப்ரெசிஷன் டார்கெட் நம்மளால பண்ண முடியும், நீங்கள் எங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டாலும் சரி India will come after you என்ற ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது, பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பதினோரு ஏர் பேசஸை நம்ம தரைமட்டமாக்கி இருக்கோம். லாகூர்ல இருக்கிற சைனா கொடுத்த அந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பாகிஸ்தானோடது, அதை நம்ம வீழ்த்தியிருக்கோம். பாகிஸ்தான்ல பல நகரங்கள் மேல நம்ம அட்டாக் நடத்தியிருக்கோம். அதுல நிறைய சக்சஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கு. சிந்து நதிநீரை நிறுத்தி பாகிஸ்தானுடைய ஜீவாதாரத்தையே நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்தியா நினைத்தால் பாகிஸ்தானை சோக் பண்றதுக்காக எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணா போவோம் என்று நிரூபித்திருக்கோம். நியூக்ளியர் அட்டாக் பண்ணிடுவோம், நியூக்ளியர் அட்டாக் பண்ணிடுவோம் என்று பூச்சாண்டி காட்டிய பாகிஸ்தானை உலக அரங்கில் அம்பலப்படுத்தியிருக்கோம். இதே நியூக்ளியர் வெப்பன் இருக்கு என்று தெரிந்து உலகத்திலேயே ஒரு நியூக்ளியர் வெப்பன் கொண்ட ஒரு நாட்டை நேரடியாக உள்ள போய் தாக்கிய ஒரே நாடாக இந்தியா இருந்திருக்கு, இந்திய ராணுவம் இருந்திருக்கு. அதை தவிர இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் என்று ஊரே உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவ்வளவு நம்பிக்கையை ஊட்டியிருக்கும். இவ்வளவு ஒரு ஹை முறையில இருந்த நம்ம ஒரு மாதிரி சந்தோஷமா பாத்தியா நம்மளோட defence system S four hundred பாத்தியா, ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டம் பாத்தியா, இந்த நாடு அவ்வளோ சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கு, உலகளாவிய அளவுல எங்கேயுமே இல்லாத டெக்னாலஜி நம்ம வச்சிருக்கோம், இஸ்ரேல் அயன்டோமுக்கு சவால் விடுற அளவுக்கு ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்மளும் உருவாக்கி இருக்கோம். இன்னும் சொல்ல போனா நிறைய பாதுகாப்பு உபகரணங்கள் நம்மளோட டிஆர்டிஓ இந்தியாவிலேயே தயாரித்திருக்கு. அவ்வளோ பெருமையாக ஹை முறையிலாக இருந்த நம்மளை ஒரே நாள்ல இந்த முறையில ஒட்டு மொத்தமா கிராஷ் பண்ணி, ஐயோ நம்ம தோத்துட்டோமா, பாகிஸ்தான் கொண்டாடுறாங்க, பாகிஸ்தான் பிரதமர் அறிவிச்சிட்டாரு, பாகிஸ்தான் சீஸ்ஃபயரை வயலேட் பண்ணி இந்தியா கூட தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க, உண்மையில் நம்ம தோத்துட்டோமா அப்படின்னு நம்ம ஆட்களே கேட்க வச்சாங்க இல்லையா? அந்த இடத்துல தான் பாகிஸ்தானி நரேட்டிவ்க்கு நம்ம ஈல்டாக இருக்கோம், நம்ம தோத்து போயிருக்கோம். எஸ், நம்ம தோத்து போயிருக்கோம். இதற்கு காரணம் ஜெனரல் பிபின் ராவத் சொன்னது மாதிரி பாகிஸ்தான் மட்டும் கிடையாது, இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் உள்நாட்டிலே இருக்காங்க இல்லையா, அவங்களும் அவங்களும் இதே நரேட்டிவ். அவன் என்ன ஊதுறானோ இவனும் அதே ஊதுறான். அவன் இந்தியா தோத்துருச்சுங்கிறானா, இவனும் இந்தியா தோத்துருச்சுங்கிறான். அவன் இந்தியன் கவர்மெண்ட் ஸ்பைன்லெஸ்ங்கிறானா, இவனும் இந்தியன் கவர்மெண்ட் ஸ்பைன்லெஸ்ங்கிறான். இன்னும் ஒரு சில பேர் உண்மையில சொல்றேன், பாகிஸ்தானி ஹேண்டில்ஸ் இந்திரா காந்தியை பிரைஸ் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க, இவங்களும் இந்திரா காந்தியை பிரைஸ் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இப்படி பாகிஸ்தானோட மவுத் பீஸா அவன் என்ன போடுறானோ அப்படியே எடுத்து போடுறான். கேட்டா எங்களுடைய தேசபக்தியை சந்தேகப்படாதீங்க, நாங்களாம் உண்மையான தேசபக்தர்கள், நாட்டின் மீது அக்கறை கொண்டு தான் சொல்றோம் அப்படின்னு போர் காலத்துல கூட அரசியல் பண்ணிட்டு இருக்கிற இவங்க சொல்றாங்க. சரி, அப்படி இவங்களாம் யாரு இப்போ இப்படி போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க, இந்தியா வந்து அடிபணிஞ்சிருச்சுன்னு போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்களே, ஒரு சில நாட்கள் முன்னாடி என்ன போஸ்ட் போட்டாங்க அப்படின்னு ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா, டீஎஸ்கலேட் பண்ணுங்க, போர் வேண்டாம், போர் பல உயிர்களை மாய்க்கும், போர்னால பல சேதாரங்கள் ஏற்படும், போர்னால நாய்ஸ் பொல்யூஷன் ஏற்படும், அதனால நம்ம போர் புரியக்கூடாது, டீஎஸ்கலேட் டீஎஸ்கலேட்னாங்க.
சரி, அதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி என்ன போஸ்ட் போட்டிருக்காங்கன்னு போய் பார்த்தோம்னா, india வந்து பதிலடி தாக்குதல் நடத்தவே இல்லை, பாகிஸ்தான்காரன் வந்து ஸ்பான்சர் டெரரிஸ்ட் india கூட பெஹல்காம்ல தாக்குதல் நடத்திட்டான், அதுக்கு பதிலடி கொடுக்காம india என்ன பண்ணுது, modi என்ன பண்றாரு அப்படின்றாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரே ஆளு india பதிலடி கொடுக்க வேண்டும் என்றும் கொடுத்ததுக்கு பிறகாக இல்ல இல்ல டிஎஸ்கலேட் டிஎஸ்கலேட் என்று சொன்னதோடு மட்டும் இல்லாம ஒரு சில நாட்கள்ல டிஎஸ்கலேட் பண்ணதுக்கு அப்புறமா டிஎஸ்கலேட் பண்ணிட்டியா, சீஸ்ஃபயர் பண்ணிட்டியா, போச்சு, முடிஞ்சு, நீங்க வந்து சரணடைஞ்சிட்டீங்க, பாகிஸ்தான் மாசு நீங்க தூசு அப்படிங்கிறாங்க. யாரா நீங்களா, எங்கேருந்துடா வரீங்க? இவங்க கிளைம் பண்றதுக்கு எதுக்குமே ப்ரூஃபே இருக்காது. ப்ரூஃப்லெஸ்ஸா பேஸ்லெஸ்ஸா அலிகேஷன்ஸ் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு ப்ரூஃப் இருப்பதாக கிளைம் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் நான் சொல்றேன். ரீசெண்டா ரஃபேலை நாங்க வீழ்த்திட்டோம் என்று பாகிஸ்தான் கிளைம் பண்றாங்க. அதை இங்கேயும் ஒரு சிலர் நம்புறாங்க. என்னப்பா பாகிஸ்தான் வந்து ரஃபேலை வீழ்த்திட்டதாக சொல்றாங்க, அதுக்கு ஒரு சோர்ஸ் நியூஸ் எங்கேயும் திரும்ப எடுக்கிறாங்க, பிரான்ஸே சொல்லிட்டாங்க பிரான்ஸே சொல்லிட்டாங்க ரஃபேல் போர் விமானத்தை பாகிஸ்தான் வீழ்த்திருச்சு அப்படின்னு பிரான்ஸ் ஒத்துக்கிட்டாங்க. சரி, பிரான்ஸ் ஒத்துக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு யார் சொன்னதுன்னு கேட்டா அதை யார் தெரியுமா போட்டிருக்கா? அமெரிக்காவுடைய ஒரு செய்தி நிறுவனம் பிரான்ஸ் ஒத்துக்கிட்டதாக போட்டிருக்காங்க. சரி, அந்த அமெரிக்க செய்தி நிறுவனத்திற்கு எங்க இருந்து சோர்ஸ் வந்திருக்குன்னு பார்த்தா சம் அன்வெரிஃபைடு சோர்ஸ்ல இருந்து எடுத்து அமெரிக்க நிறுவனம் பிரான்ஸ் ஒத்துக்கிட்டதாக போடுறாங்க. அதை தூக்கிட்டு வந்து பிரான்ஸே ஒத்துக்கிட்டாங்களா, அப்போ ரஃபேல் போர் விமானத்தை பாகிஸ்தான் வீழ்த்தி விட்டது. சரி, இவங்க தான் இப்படி இருக்காங்கன்னு பார்த்தோம்னா பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், சார் நீங்க ஏதோ வீழ்த்திட்டீங்க வீழ்த்திட்டீங்கிறாங்களே, அதுக்கு ப்ரூஃப் கொடுங்க சார் அப்படின்னு கேட்டதுக்கு சோசியல் மீடியாவில் இருக்க வீடியோ நீங்க பார்க்கலையா, அதை that's your problem not my problem அப்படிங்கிறாரு. ராணுவ அமைச்சர்லேருந்து அந்த ஐடி விங்லேருந்து அதை நம்பக்கூடிய இங்க இருக்கிற கூட்டம் வரைக்கும் ஒருத்தனுக்கும் ஒரு ரிலையபிள் சோர்ஸுங்கிறது கிடையாது, ஒருத்தனுக்கு அறிவு கிடையாது. ரொம்ப பிளைண்டா ரொம்ப பிளைண்டா அவங்க செய்ய வேண்டியதுல ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. மக்களை நம்ப வைக்கணும். ரஃபேல் போர் விமானம் வீழ்ந்து விட்டது, இந்தியாவுடைய அந்த சர்வ வலிமை பொருந்திய போர் விமானம் வீழ்ந்து விட்டது, நம்ப வைக்கணும். இந்தியாவுடைய பல ஏர் பேசஸை தகர்த்து விட்டோம் அப்படின்னு pakistan news மீடியால போட ஆரம்பிச்சாங்க. என்ன நோக்கம்? இந்தியருடைய அந்த முறையில டவுன் பண்ணணும், மக்களை நம்ப வைக்கணும், அவ்வளவுதான். ஒரு சில குறிப்பிட்ட அமெரிக்க செய்தி நிறுவனங்கள் எதற்காக இந்த நரேட்டிவை செட் பண்றாங்க? ரஃபேல் போர் விமானம் வீழ்ந்து விட்டது என்று சொல்வதால அவங்களுக்கு என்ன பயன் என்றால், அகைன் இந்த இடத்துல ஒரு இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் இருக்கு. இந்த பக்கம் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு கொடுத்த எஃப் சிக்ஸ்டீன் விமானம், இந்த பக்கம் பிரான்ஸ் இந்தியாவுக்கு கொடுத்த ரஃபேல் விமானம். பிரான்ஸ் கொடுத்த விமானம் ரொம்ப வீக்காக இருக்கு, நொறுங்கி போயிடுச்சு, விழுந்துருச்சு. ஆனா நாங்க கொடுத்த எஃப் சிக்ஸ்டீன் விமானம் அமெரிக்கா கொடுத்தது எவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்கிது பாத்தியா என்று உலக அளவுல ஒரு நரேட்டிவை அவங்க செட் பண்ணணும். அதற்கு அந்த ஒரு சில நியூஸ் மீடியாக்கள் அது போன்ற செய்திகள் போடுறாங்க. அதை தான் நம்ம எடுத்து வந்து பேசிட்டு இருக்கோம். அதை தான் பாகிஸ்தான் எடுத்து வந்து ப்ரூஃப் ஒன்று கொடுக்குறாங்க. ஈவன் பாகிஸ்தானை சேர்ந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் உட்பட இந்த லட்சணத்துல தான் போயிட்டு இருக்கு. இதை தான் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். இது போன்ற சோர்சஸை தான் நம்ம நம்பிட்டு இருக்கோம். இதை பொதுவெளியில எடுத்து நம்ம பேசினா மட்டும்தான் மக்கள் எதை எடுத்தாலுமே ரஃபேல் விழுந்துச்சுங்கிறியா, ப்ரூஃபை கொடு. சுக்காய் விழுந்துருச்சா, ப்ரூஃபை கொடு. இதுக்கு நடுவில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டத்தையே தரைமட்டம் ஆக்கிடுச்சு பாகிஸ்தானுடைய விமானப்படை. அவ்வளோதான், S four hundred system collapse அப்படின்னு நியூஸ் சகட்டு மேனைக்கு போடுறாங்க. அதற்கு ஆதாரமே எதுவுமே கிடையாது. இந்திய ராணுவம் அதை முற்றிலுமாக மறுத்து விட்டது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லாம் கிட்ட கூட வர முடியாது, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்போ இந்தியாவுடைய உச்சபட்ச அந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கூட தகர்க்க வேண்டாம், தகர்க்கிற மாதிரி காட்டிட்டா போதும். அதுல அதை ஒரு சில மக்கள் நம்ப வச்சா போறோம். இந்த ஒரு சில மக்கள் நம்பினா போறோம், அவங்க word of mouth, word of mouth, word of மவுத்தா நிறைய பேர் நம்ப வைப்பாங்க இல்லையா? பாகிஸ்தானுடைய டார்கெட் இந்திய ராணுவம் கிடையாது, மக்களாகிய நீங்க தான். மக்களை நம்ப வைப்பதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்சஸ். அதுல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சக்சஸ் ஆகிட்டே இருக்காங்க. இந்த பிட்டர் பில்லை நம்ம ஸ்வாலோ பண்ணி தான் ஆகணும். நான் சொல்ற எதுக்குமே ப்ரூஃப் காட்டாத பாகிஸ்தான் ராணுவம் இங்க தான் அடித்த ஒவ்வொரு டார்கெட்டுக்கும் proof, video proof, satellite image என்று அனைத்தையும் கொடுத்த இந்திய ராணுவம் எங்க இன்றைக்கும் நீங்க போய் செக் பண்ணுங்க, எந்தெந்த டார்கெட் அடிச்சோம், எப்படி அடிச்சோங்கிறத வீடியோ போட்டு இந்திய ராணுவம் ட்விட்டர் பேஜில் போட்டிருக்காங்க. அதுதான் அவர்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம ப்ரூஃபோட எல்லாத்தையும் அணுகுவோம், எதுவாக இருந்தாலும் proof, black and white on paper. இதனாலதான் பாகிஸ்தான் வழக்கமா இந்தியா எங்களை அடிக்கவே இல்லையே, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கா நடந்தது, எப்போ எப்போ நடந்தது, அது ஏதோ காட்டில் நடந்தது, நாங்கள் ஒரு மேட்டில் இருக்கோம், வீட்டில் இருக்கோம், ஜாலியாக டிவி பார்த்துட்டு இருந்தோம், ஒரு சத்தமும் கேட்கல எங்களுக்கு என்று சொல்லிக் கொண்டிருந்த பாகிஸ்தான், எவ்வளோ அடித்தாலும் எனக்கு வலிக்கவே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த பாகிஸ்தான் இப்போ அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க, ஆமா இந்தியா எங்களை டார்கெட் பண்றாங்க, இந்தியா எங்களை அடிச்சிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ஆணித்தரமான ப்ரூஃப் நம்ம on the face of Pakistan and on the face of the world நம்ம தூக்கி எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு டெவலப்மெண்ட் பாகிஸ்தான் அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க இல்லையா, from the state of ignorance to the state of acceptance வந்திருக்காங்க. இந்த ஒரு வெற்றியை கூட நீங்க வந்து கொண்டாடி விடக்கூடாது. பாகிஸ்தானுடைய அந்த பின்னடைவையும் இந்தியாவுடைய அந்த அப்பர் ஹேண்டையும் நீங்க கொண்டாடி விடக்கூடாது. இதை பத்தி யாருமே பேசி விடவே கூடாது என்பதற்காக உங்களை உங்களிடம் இந்தியா வீக்கா இருக்கு, இந்தியா தோத்துருச்சு, இந்தியா வந்து டாக்டிக்கலா சீஸ்ஃபயர் மூலமாக சரணடைந்து விட்டது என்றெல்லாம் உங்களுடைய நம்ப வைக்கணும். இதுதான் அவங்க நோக்கம். அந்த நோக்கத்துக்கு நீங்க ஈல்டாகலாமா? சர்வ வல்லமை பொருந்திய இந்திய ராணுவம் நினைத்தால் பாகிஸ்தானை சல்லடை போட்டு சலிக்க முடியும், பல துண்டுகளாக உடைக்க முடியும். பாகிஸ்தான் என்ற ஒரு நாடை உலக வரைபடத்தில் இல்லாமல் செய்ய முடியும். ஆனால் நம்ம திரும்ப திரும்ப சொல்றது, சிவிலியன்ஸை நம்ம இப்போதைக்கு அட்டாக் பண்ண மாட்டோம், சிவிலியன்ஸை அட்டாக் பண்ண மாட்டோம். எங்களுடைய டார்கெட் தீவிரவாதிகள் தான், அதை நாங்கள் சுட்டு வீழ்த்தி விட்டோம். பதிலடிக்கு பாகிஸ்தான் அனுப்புகிற ட்ரோன்ஸையும் மிசைல்ஸையும் இன்டர்செப்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பாரத தேசத்தினுடைய பண்பாட்டு கூறுகள் நமக்கு ஒரு எத்திக்கல் வார்ஃபேரை சொல்லி கொடுத்துருக்கு, எப்படி அப்பாவி மக்களை தாக்கக்கூடாது என்பதை சொல்லிக் கொடுத்துருக்கு. ஆனால் பாகிஸ்தானுடைய ராணுவத்திற்கு அந்த எத்திக்ஸுங்கிறது துளியும் கிடையாது. அவங்க தொடர்ச்சியாக சிவிலியன் டார்கெட் அட்டாக் பண்ண பாலிஸ்டிக் மிசைல்ஸ் அனுப்புறாங்க, ஸ்வாம் ஆஃப் ட்ரோன்ஸ் முந்நூறு நானூறு ட்ரோன்ஸ் ட்ரோன்ஸ் அனுப்புறாங்க. இது எல்லாத்தையும் கூட இந்திய ராணுவம் தகர்த்து விடும். ஆனா இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க இல்லையா, இது போன்ற நேரங்களில் சிண்டு முடியறது, நாட்டுக்கு எதிராக மக்களை தூண்டி விடுறது, மக்களை டிமாரலைஸ் பண்ணி விடுறது, இவங்களை தடுப்பதற்கு நீங்களும் நானும் மட்டும்தான் இருக்கோம். நம்மை போன்ற தேசியவாதிகள் தான் இது போன்ற ஆன்டி நேஷனல் எலிமெண்ட்ஸ்லேருந்து இது போன்ற போர் சூழல்ல நாட்டை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அப்பாவி மக்கள், போர் சூழல் குறித்து அறியாத மக்கள், அரசியல் விழிப்புணர்வு இல்லாத மக்கள் இவங்களுடைய இந்த நரேட்டிவுக்கு ரொம்ப ஈஸியா பலியாயிடுறாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியா. இது இந்தியாவுடைய ஸ்திரத்தன்மைக்கு, அதாவது ஸ்டெபிலிட்டிக்கு விடுக்கப்பட்ட மிகப்பெரிய சவால், பெரிய ஆபத்து. இந்த தேசம் உயர்த்தி எழ வேண்டிய ஒரு காலகட்டம். வார் சூழல்ல இந்த தேசம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ரொம்ப முறையில் பூஸ்டோட இருக்க வேண்டும். அதற்கு எதிராக செயல்படக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்க அப்படியே கிரஷ் பண்ணி தூக்கி போடணும். உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சில்லறைக்கும் சரி, எல்லாருக்குமே சேர்த்து தான் இந்திய ராணுவம் எல்லையில நம்மளை பாதுகாத்துட்டு இருக்கு. ஒவ்வொரு இரவும் இந்திய நகரங்கள் மேல ஏவப்படுற மிசைல்ஸ் ஆக இருக்கட்டும், ட்ரோன்ஸ் ஆக இருக்கட்டும், எல்லாத்தையும் தகர்த்து நாம நிம்மதியாக தூங்குறோம்னா அதுக்கு காரணம் இந்திய ராணுவம். இது போன்ற காலகட்டத்துல இந்த விஷமைகளை நம்ப வேண்டாம், இந்திய ராணுவத்தை நம்புங்க, இந்திய அரசாங்கத்தை நம்புங்க. Keep calm and trust our armed forces. வணக்கம், வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.